ஆர் பிரதேசின் காட்டு தி குரூப் அக்னி நினைவு குழு ஹோட்டல் ஸ்டர்ட்

ஒன்று சிறப்பு பரிசு சீட்டு எடிங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாக படுத்துங்கள் வீரர்களின் ஊக்க மருந்து தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிடம் சிறந்த கல்லூரி நண்பர்களா குப்ப சேர்ந்து சேர்ந்துவிட சத்தம் இல்ல ஆட்ட வீர உறைந்து இயங்கும் ஆட்டமே வளர்ந்து போகும் அதுதான் பட்ட மஞ்சு விரட்டா மஞ்சு விரட்டா மெஞ்சுக்குள் பல வளர்க்கு புண்ணிய பூமியான வண்டவாசி மண்ணிலே உடையாச்சி அம்மனின் அருளால் ஆடுதுவாரு திருத்தேரு

சீட்டி அடிகள் கை கட்டியாக ஸ்டுடியோஸ் இந்த வார்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக வண்டவாசி ஆர் எஸ் பேசன் பில்டர் ஸ்டூடியோ சார்பாக

மிக துணிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது அந்த காலையினை எப்படி அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்ட அல்லூர் கருப்பன்குள் வீரர்கள் மிக துணிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறார்கள் அப்ப இந்த சைடுல நடக்கிற முறை யாரு உட்காருங்க கீழே உட்காருங்க நன்றி சப்துல்லா உட்காருங்க இதற்கு களம் சிவகங்கை மாவட்டம் பேச்சாத்தகுடி அழகப்பன் நினைவாக மட்டி காலை அந்த காலைகளை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு மேட்டுப்பட்டி ஆர் கே ஆர்கே குரூப் அக்கறை நினைவு குழு விரைந்து வாடிவாசலுமாறு கண்டுக்கொள்ளப்படுகிறார்கள்

ராமநாதபுரம் மாவட்ட பாரஸ் மங்களம் சேது சீமை டி வாட்ஸ்அப் குரூப் கோகுல் ராஜபுரம் கேடி காலை மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றது அந்த காலையினை எப்படி அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கோடு வளர்ந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா சிவகங்கை மாவட்டம் வென்றாலே அந்த பாபண்டர் மருந்து பாண்டியர் புகழ் ஓங்கிடா சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா அல்லூர் கருப்பர்கள்

நல்ல கருப்பன் காளி காலையுடைய உரிமையாளர் அஜித் சார்பாக இந்த மாதிரி சிறப்பு பரிசாக ஒன்று தற்சமயந்திலே ஆடுகளில் அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை நம்பர் ஒன்னு நம்பர் சைபர் ஒன்னு நம்பர் மற்றவர்கள் மட்டும் வாங்க தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீர தோற்றத்துடன் வல்ல வந்து கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்ட மண்ணுக்கு பெருமை சேர்த்துதான் ராமநாதபுரம் மாவட்ட ஆர் எஸ் மங்களம் சேது சிபை வாட்ஸ்அப் குரூப் பி வாட்ஸ்அப் குரூப் கோகுல் ராஜ் அவரது கேடி காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது அந்த காலையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்துட்டா அல்லோர் கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வல்லமந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்த வேலை பெறுவதற்கு நம்பர் ஒன்னு வாங்கப்போ வாங்கப்போ நீங்க அப்போ நீண்ட பாண்டி அழகு பாண்டி அழகு பாண்டி நிமிஷம் கேளு நம்பர் ஒன்னு வாங்கப்போ ஆடுங்க நீங்க ஆடுங்க நீங்க ஆடுங்க பூ சீட் கை தட்டுங்க இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சென்னை புகழ் இலங்கோ சார்பாக ஒன்று அல்ல இரண்டு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக சென்னை புகழ் இலங்கை சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு ஜல்லிக்கட்டு புகழ் நல்லேந்தல் நாடு அஜித் சார்பாக போன்ற சிறப்பு பரிசு புகழ் நாடு நல்லேந்தல் நாடு ஜல்லிக்கட்டு புகழ் ஏ பி எஸ் அஜித் சார்பாக பாச பதவை அஜித் சார்பாக ஐநூத்தி மூன்று சிறப்பு பரிசு இந்த நாடுக்கு சிறப்பு பரிசாக உடையாசி வீரர் ஆட்ட நாயகன் பவக்காலை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூற்றி சிறப்பு பரிசு மேலும் சிறப்பு பரிசாக வண்டவாசி மன்னின் பைந்தன் வண்டவாசி உடைய நாச்சியம்மன் குழு ஆட்ட நாயகர் அழகு பாண்டியவர்கள் சார்பாக ஐநூற்றி ஒன்று அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குல வழங்க இருக்கின்ற பரிசு தொந்தையினை பெறுவதற்கு காலையும் சிறல்ல காலை வீரர்களும் சிற பால வீரர்கள்

சென்னை புகழ் இளங்கோவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு பணங்காடியாம் பணங்காடி மண்ணில் வைத்தார் பணங்காடி ராஜசேகர் பாதுகாப்பு பேரவையினுடைய நிறுவன தலைவர் சென்னை புகழ் இளங்கோவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு மேலும் இந்த பாட்டுக்கு சிறப்பு பரிசாக வண்டவாசி உடைய நாச்சி அம்மன் வீரர் ஆட்ட நாயகன் தமக்கலை சார்பாக ஒன்று அல்ல இரண்டு ஒன்று சிறப்பு பரிசு மாடுபடி வீரர்களே மாடுபடி உரிமையாளர்களே காலை களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது காலை களம் இறக்கப்பட்டு நம்பர் மூணு நம்பர் மூணு நம்பர் மூணு மாட்டு தவக்கூடாது தவக்கூடாது உங்களுக்கு எல்லாமே தெரியும்

அல்லை சந்திடமயத்திலே ஆடுகளிலே ராஜ கம்பீர கை கட்டுங்கள் உற்சாக படுத்துங்க கை தட்டுங்கள் உங்களது கத வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆடுகளத்தை அலங்கரித்து கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்ட மண்டிற்கு பெருமை சேர்த்துட்டா ராமநாதபுரம் மாவட்ட ஆர் மங்களம் சேது சீமை பி வாட்ஸ்அப் குரூப் கோகுல் ராஜபரது கேடி காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது அந்த காலனை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் அல்லூர் கருப்பர் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடுகிறார்கள் இந்த கடுமையான போட்டியிலே இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா அள்ளி மலர் எடுத்து அசராமல் நான்கெடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க வந்த வாசிதா எங்க ஊரு அந்த

இதற்கு அடுத்தபடியாக களமறிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் மயில்ராயங்கோட்டை முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சந்தி வீரன் அம்பலம் அமர்ந்தது காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை காளியம்மன் குழு வீரர்கள் தங்கள் தயார் படுத்தி வாடிவாசல் வருமாறு கெடுக்கப்படுகிறார்கள்

அடுத்து மாடுவாங்க அடுத்து மாடுவாங்க அடுத்து மாடுவாங்க அடுத்து மாடுவாங்க அடுத்து மாடுவாங்க கூப்பிடையே சிவகங்கை மாவட்டம் மயிலாயங்கோட்டை முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சந்தி வீர நம் அவரது காலை